ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எங்கட ஊரில் மழை பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. பார்த்தீங்களா, இப்போ தான் கொஞ்சம் மழை பெஞ்சு ஓஞ்சிருக்கு. ஆனால் ஓஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது, திடீர் திடீர்னு வர்றது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெய்யுது. மழையினால் என் இப்போ என்ன பிரச்சனைன்னா, இது பனிக்காலம் இல்லையா, அறுவடை சீசன். ஆனால் இப்படி மழை பெய்கிறதால விவசாயம் பாதிக்கப்படும். விலங்கு தானே, விவசாயம் பாதிக்கப்படும். சரி, அறுவடைக்கு தயாராக இருக்க பயிர்கள்லாம் ஊறி சப்பி அடித்து போயிடும். எவ்வளோ பெரிய நஷ்டம் இல்லையா? இப்படி விவசாயம் அழிஞ்சு போணுச்சுன்னா மக்கள் எப்படி, எவ்வளோ பெரிய நஷ்டம், நாடு எப்படி முன்னேறும், மக்கள் எப்படி முதல் சீவிக்கிறது சொல்லுங்கள். உழவு காசு, விதைப்பு காசு, மருந்தடிக்கிறது, அந்த கூலி, வெட்டு கூலி, அது திரும்ப அந்த பயிரை இதில் போட்டு அடிக்கிறது, மிஷினை கொடுக்குறதுன்னு அவ்வளோ செலவு. ஆனால் எதுவுமே ஒரு நன்மை வரலை, வராது, வரலை, நட்டத்தில் தான் போகும். அப்படின்னா அதுவும் இப்படியே பயிரெல்லாம் தரையோடு கூட இந்த மாதிரி நேரங்களில் பயிரெல்லாம் அப்படியே தரையோடையே விடுபட்டுரும். ஏன்னு கேட்டால் வெட்டியும் பிரயோசனம் இல்லை, அதை அறுவடை செஞ்சும் பிரயோசனம் இல்லை, அப்படின்னு பிரயோசனம் எதுவுமே இல்லைன்றக்காக விடுபட்டுரும். விட்டால் அரசாங்கம் ஒரு சின்ன தொகையை கொடுக்கும். அரசாங்கம் ஒன்றும் செய்ய முடியாது. இது இன்றைக்கு நேற்று நடக்கிறதில்ல, காலங்காலமாக வருஷமாக இந்த இப்போ குறிப்பிட்ட சில காலமாக இப்படி தான் நடக்குது. கள்ளி முத்தி போயிடுச்சு, இப்படி தான் நடக்குது. ஒவ்வொரு வருஷமும் அரசு ஏதோ யானை பசிக்கு சோள பொரின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஏதோ ஒரு எள்ளுருண்டை மாதிரி ஒரு அது அரசாங்கம் ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? முதல் விவசாயி நல்லா இருந்தால் தான் நாடு நல்லாயிருக்கும், மனுஷ மக்கள் நல்லா இருப்பாங்க, எல்லாமே நல்லாயிருக்கும். அப்போ பாவம் விவசாயின்றக்காக கொஞ்சம் கொஞ்சம் சரி ஏதோ ஒன்றுன்னு அரசாங்கம் ஒரு உதவியை செய்யும். ஆனால் அந்த தொகையெல்லாம் இது இதுகள் அழிஞ்சு போனதுக்கு கட்டாயம் ஈக்குவல் ஆகவே ஆகாது. அதுக்காக அரசையோ இல்லை வேறு யாரையுமே குற்றம் சொல்ல இயலாது. இது கடவுளுடைய செயல், இப்படி தான் ஆகணும் அப்படின்னு இருக்குது. பனிக்காலம், பனி காலத்தில் மழை பெய்யுது பாருங்கள். பனி பெஞ்சு இரவில் பனி பெய்யும். அந்த ப பயிர்களுக்கு ஒரு ஈரப்பதம் பாதுகாப்பு அதற்கு விடிய சூரிய ஒளியில் அந்த பனியெல்லாம் காஞ்சு போனோன்னா அறுவடை செய்து அந்த தானியங்களை கொண்டு வந்து நாங்கள் சிறப்பாக சிறப்பாக மக்கள் வாழ்கிறதுக்கு அது ஒரு காலகாலமாக இதுதான் கடவுளுடைய ஒரு இதாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்கள், இரவு பனி பெய்யுது, விடிஞ்ச மழை அடித்து ஊற்றுது. பனிக்காலத்தில் மழையா அப்படின்ட்டு அதிசயமாக இருக்குது. அவ்வளோ நெற்பயிர்களும் அப்படியே தரையோடு அப்படியே போய் கிடக்குது. அப்படியே வயலுக்குள்ளே போயிட்டு ஊறி போய் கிடக்கு. இனி அதை வெட்டியும் பிரயோசனம் இல்லை, வெட்டினாலும் சப்பி சப்பியாக வரும். அதை என்ன செய்கிறது? உளுந்து அப்படித்தான் எல்லாம் உடச்சி பார்த்தா வெள்ளை வெள்ளையாக வருது. விவசாயிகள் ரொம்ப பாவம், ரொம்ப இது. கடவுள் தான் எல்லாரையும் காப்பாற்றணும். இப்படி சீர் சீர் சீரற்ற காலநிலையால் விவசாயிகளுக்கு எவ்வளோ பாதிப்புன்னு பாருங்கள் மக்களே. கடவுள்கிட்ட எல்லாருமா சேர்ந்து ப்ரேயர் பண்ணுவோம், கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்வோம். வேறு வழி இல்லை, வேறு ஒன்றுமே செய்ய முடியாது. ஆலிஸ்வல்.